Sri Sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 26/1/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் சோபகிருது வருடம் தை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை பிரதமை திதி இரவு 1:41 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை த்விதியை திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா பூசம் நட்சத்திரம் பகல் 11:12 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து ஆயில்யம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு மரண யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு பிரீத்தி அப்படிங்கிற ஒரு நாம யோகம் காலையில 4 நாழிகை 51 வினாடி வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து ஆயுஷ்மான் அப்படிங்கிற ஒரு யோகமானது வந்து விடுகிறது. இன்னைக்கு கரணம் பார்த்தோம்னா பவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு 26 ஜான்வரி, இன்னைக்கு குடியரசு தினம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பஞ்சாங்கத்தில் பார்த்தோம்னா இன்றைய தினம் இஷ்டி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பா. இஷ்டின்னு சொன்னால் ஒவ்வொரு பிரதமை நாளன்றுமே இந்த இஷ்டிங்கிற வார்த்தையை நம்ம பார்க்குறோம். யாகாதி கிரியைகளை செய்து வருபவர்களுக்கு ஒரு ஏற்ற நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது. இன்னைக்கு பஞ்சாங்கத்தில் பார்த்தோம்னா புஷ்ய பகுல பிரதமை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பா. அதாவது சாந்திரமான மாதங்களிலே புஷ்ய மாதம்னு வருது இல்லையா, அந்த மாதத்தினுடைய ஒரு 16வது நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது என்பதுதான் அதற்கான பொருள். இன்றைய தினம் பார்த்தோம்னா வாஸ்து புருஷன் நித்திரை விடுதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பா. அந்த வாஸ்து புருஷன் நித்திரை விடுகின்ற நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு காலையில 9:50 மணி முதல் 11:20 மணி வரை வாஸ்து புருஷன் நித்திரை விட்டிருக்கிறார். இதுல குறிப்பா சொல்லணும்னா, அதாவது நம்ம குடியிருக்கக்கூடிய வீடு கட்டுறதுக்கான நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு குடியிருப்பதற்கான, நாம் குடியிருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு ரெசிடென்ஸ் அப்படிங்கிறத கட்டுறோம் இல்லையா, அதற்கான நேரம், அது துவங்குவதற்கான நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காலை 10:35 மணி முதல் 11:05 மணிக்குள்ளாக இந்த பூமி பூஜையினை செய்ய வேண்டியது. சார் இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாச்சே, இன்னைக்கு ராகு காலம் 10:30 12 ஆச்சே அப்படின்னு சொல்லிடலாம் கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. அடிப்படையான ஒரு விதி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த வாஸ்து என்பது எந்த நேரத்திலே நித்திரை விட்டு எழுகிறதோ அதற்கு ராகு காலம், யமகண்டம், கரிநாள் இது போன்ற தோஷங்கள் எதுவுமே கிடையாது. அஷ்டமி, நவமி, பிரதமை இது போக அன்னைக்கு மரண யோகம் அப்படிங்கிற தோஷம் எதுவுமே கிடையாது. அந்த நேரத்திலே நீங்கள் எந்த விதமான தயக்கமும் இன்றி பூமி பூஜையை செய்து விடலாம். இது போக இன்னொரு டெக்னிக்கலான விஷயம் சொன்னோம்னா, இன்னைக்கு சன்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தோம்னா இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆவரேஜாக ஒரு சன்ரைஸ் நம்ம எடுத்துட்டோம்னா காலையில் 6:40 தான் சூரிய உதயம் என்பதே நடக்கும். அதிலிருந்து நாம் கணக்கு பண்ணும் பொழுது ராகு காலம் என்பதும் 40 நிமிடம் தள்ளித்தான் வரும். அதாவது 10:30 12 ராகு காலம் நம்ம பிளைண்டாக எடுத்துக்க கூடாது. இன்னைக்கு ராகு காலங்கிறது காலையில் 11:10 துவங்கும். 11:10 12:40 வரைக்கும் தான் ராகு காலம். ஆக இப்படி பார்த்தாலும் சரி, அல்லது அடிப்படையான விதி, அதாவது வாஸ்துவினை பொறுத்தவரை இந்த ராகுகால தோஷம்லாம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுண்டு நீங்கள் தாராளமாக அந்த நேரத்திலே, அதாவது காலை 10:35 மணி முதல் 11:05 மணிக்குள்ளாக பூமி பூஜையை தாராளமாக நீங்கள் செய்யலாம். இந்த நாளினுடைய நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை நல்ல நேரம். மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை நல்ல நேரமே. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதனை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல்னு சொல்லலாம். அனீஷ் கிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, அவர் பொறியியல் படிக்கக்கூடிய, அதாவது ஒரு ஃபைனல் இயர் படிக்கக்கூடிய ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் அப்படின்ற மாதிரி தன்னை மென்ஷன் பண்ணிட்டு இருக்கார். அவருடைய பெயர் அனீஷ் கிருஷ்ணன். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, பிரபல யோகம் தரும் கிரகம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கார். அவருக்கு நாம் நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா கிரகங்களுமே நிச்சயமாக பிரபல யோகத்தினை தரும். நீங்கள் எந்த துறையிலே பிரபலம் அடைய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதற்குரிய கிரகம் உங்களுடைய ஜாதகத்திலே வலிமையாக இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். பிரபல யோகத்தினை தருகின்ற கிரகம் என்று சொல்வதை விட அந்த 11ஆம் பாவம் என்று சொல்வார்கள். 10ஆம் பாவமும் 11ஆம் பாவமும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டிருந்தால் தொழில் முறையிலே நீங்கள் பிரபலம் அடைவீர்கள். உங்களுடைய லக்னாதிபதியே 11இலே சென்று அமர்ந்திருந்தால் உங்களுடைய தனிப்பட்ட செயல்பாட்டின் மூலமாக நீங்கள் பிரபலம் அடைவீர்கள். அது எந்த கிரகம் என்பதை பொறுத்தது. இது போக ஜனங்களுக்கான ஆகர்ஷணம் சொல்றோம் இல்லையா, பொதுமக்களை ஈர்க்க வேண்டும், பொதுமக்களினுடைய கவனமானது தன் மீது வர வேண்டும், அவர்கள் அந்த கவர் பண்ணணும், அதாவது மீடியால பிரபலமாகணும்னு சொன்னா அதற்குரிய கிரகம் என்பது சுக்கிரன். அதே நேரத்திலே ஒரு கல்வித்துறையிலே நான் பிரபலமாக வேண்டும், அதாவது கல்வித்துறைன்னு சொன்னால் அந்த எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நீங்க தெரிவிங்க. சாதாரணமாக ஒரு பொதுமக்கள் மத்தியில் உங்களுடைய அந்த புகழ் என்பது பரவாமல் இருக்கும். அந்த டிபார்ட்மெண்ட்குள்ளே போய் சொல்லும் பொழுது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு என்சிசியில் இருக்கா அப்படின்னு எடுத்துட்டா அந்த என்சிசியில் இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸுக்கு ஆல் இண்டியா லெவலே நல்லா ஃபேமஸாக இருப்பா. ஆனால் அந்த என்சிசியில் இருக்கிறவாளுக்கு மட்டும்தான் அவரை பற்றி தெரிஞ்சிருக்கும், மற்றவாளுக்கு தெரியாது இல்லையா? இந்த மாதிரி அவரவர்களுடைய துறையிலேயே ஃபேமஸ் ஆகணும், அவர்களுடைய தனிப்பட்ட துறையில ஃபேமஸ் ஆகணும்னு சொன்னா அதற்கு அந்தந்த கிரகங்களே துணை புரியும். உதாரணத்திற்கு நீங்கள் ஒரு சிறந்த மருத்துவர் என்று பெயரெடுக்கிறீர்கள். அந்த மருத்துவத்துறையிலே உங்கள் பேரை சொன்னாலே ஆஹா, நம்ம ஃபேமிலி டாக்டர்கிட்ட போய் சொன்னா கூட ஓ அவர் ரொம்ப ஃபேமஸான டாக்டர் ஆச்சே அப்படின்னு அவர் தான் சொல்லுவாரே தவிர பொதுமக்களிடையே உங்களுடைய பெயர் என்பது தெரிந்திருக்காது. இந்த மாதிரி இருக்கணும்னு சொன்னா உங்களுடைய ஜாதகத்திலே சூரியன் மற்றும் ராகு ஆகியவை ஒன்றாக இணைந்து 10ஆம் பாவத்திலோ அல்லது 11ஆம் பாவத்திலோ இருந்தால் உங்களுடைய துறையிலே, மருத்துவத்துறையிலே நீங்கள் பிரபலம் அடைவீர்கள். இது போல ஒவ்வொரு கிரகத்துக்குமே சொல்லியிருக்கா. ஒரு சிறந்த விவசாயியாக நீங்கள் பெயரெடுக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கே சந்திரன் என்பவர் பலமாக இருக்க வேண்டும். ஒரு சிறந்த போர் வீரனாக நீங்கள் பெயரெடுக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கே செவ்வாய் என்பது உங்களுக்கு பலமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி நீங்கள் ஒரு மிகச்சிறந்த ஒரு புத்திசாலி, ஒரு விகட கவியாக இருக்க வேண்டும். ஒரு விகட கவி அப்படின்னு சொல்றதை விட ஒரு புத்திசாலி, இது எல்லாத்தையும் விட மேஜிக் அப்படின்னு சொல்லுவா தெரியுமா, மெஜிஷியனா இருக்கணும்னு சொன்னா அதற்கு புதன் மற்றும் ராகு ஆகியவை ஒன்றாக இணைந்திருக்க வேண்டும். சார் நான் இசைத்துறையில ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்னு சொன்னா அதற்கு புதன் மற்றும் சுக்கிரன் ஆகியவர்கள் ஒன்றாக இணைந்து உங்களுடைய ஜாதகத்திலே ஒரு 11ஆம் பாவத்திலோ அல்லது 10ஆம் பாவத்திலோ இருந்தால் நீங்கள் நிச்சயமாக இசைத்துறையிலே சிறந்து விளங்குவீர்கள், உலக புகழ் பெறுவீர்கள், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. குறிப்பாக அந்த 11ஆம் பாவங்கிறது டச் ஆகணும். இந்த மாதிரி ஒன்றொன்றிற்கும் ஒவ்வொரு துறை என்பது உண்டு. அரசியலில் நான் ஃபேமஸ் ஆகணும்னு சொன்னால் அதற்கு சூரியன் என்கின்ற கிரகமும் பலமாக இருக்க வேண்டும். மக்களிடையே உங்களுடைய புகழ் பரவ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சனி என்கின்ற கிரகமும் சுக்கிரன் என்கின்ற கிரகமும் உங்களுக்கு பலமாக இருக்க வேண்டும். இப்படி இருந்தாதான் சனி என்கின்ற கிரகமானது உங்களுக்கு தியாக சிந்தனையை தரும், அடுத்தவர்களுக்காக வாழுகின்ற ஒரு எண்ணத்தினை தரும். ஆனால் நிறைய பேர் நம்ம பிராக்டிக்கலாக பார்க்கலாம், அவர்களுடைய வாழ்க்கையே மற்றவர்களுக்காக வாழ்ந்திருப்பார்கள். ஆனால் வெளி உலகை பொறுத்தவரை அவர்களுடைய பெயர் என்பது தெரியாமலேயே போயிருக்கும். அந்த பகுதியில் மட்டும் ஃபேமஸாக இருப்பா. இவாளுக்கு பார்த்தோம்னா சனி மட்டும்தான் நல்லா இருந்திருக்கும். அதே அவர்களுக்கு சூரியனும் பலமாக இருந்து ஒரு சுக்கிரனும் பலமாக இருந்தால் அவர்கள் வெளி உலகத்திற்கு தெரிய வருவார்கள். இப்படி உங்களுக்கு நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்க்க வேண்டியது. நீங்கள் வந்து ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கீள். உங்கள் ஜாதகத்தில் ஒரு சூரியனுடைய அமைப்பு எப்படி இருக்கு, ஒரு செவ்வாயினுடைய அமைப்பு எப்படி இருக்கு, குறிப்பாக ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் அப்படின்னும் பொழுது ராகு என்பவர் எந்த இடத்துல இருக்காருன்னு பாருங்கோ. உங்க ஜாதகத்திலே ராகுவானவர் ஒரு சுபகிரக சேர்க்கை பெற்று ஒரு சுக்கிரனோடு இணைந்து ஒரு 11ஆம் பாவத்திலே இருந்தால் நீங்கள் நிச்சயமாக புகழ் பெறுவீர்கள். அந்த பிரபல யோகம் என்பது வந்து சேர்ந்துவிடும். இது போக அந்த யோகத்திற்குரிய திசையானது உங்களுடைய அந்த வாழ்க்கை எந்த நேரத்திலே வருகிறதுன்னு பார்த்துக்கணும். ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னா 25 வயசுலேருந்து ஒரு 50 வயசு வரைக்கும் நல்ல புகழ் பெறக்கூடிய அம்சங்கிறதெல்லாம் இருக்கும். அந்த திரைப்படத்துறையில் இருக்கிற கூட நம்ம பார்க்குறோம் இல்லையா, அந்த டைமில் தான் அவங்களால ஃபேமஸ் ஆக முடியுது. ஆனால் சின்ன வயசில் பார்த்தோம்னா ரொம்ப கஷ்டப்பட்டு, அவர் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் கூட ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருப்பார். ஆனால் இன்ஜினியரிங் மேலே அவருக்கு நாட்டம் இல்லாமல் இருந்திருக்கும். அந்த சுக்கிரன் அப்படிங்கிறது அவருக்கு நல்லா வேலை செஞ்சு அந்த சுக்கிரனுடைய வீக்ஷண்யம் எந்த நேரத்திலே அது உங்களுடைய ஜாதகத்தில் செயல்படுகிறதோ அந்த நேரத்திலே நிச்சயம் நீங்கள் புகழ் பெறுவீர்கள். ஆனால் உங்களுடைய முயற்சி என்பது தேவை. லக்னாதிபதியும் 10ஆம் பாவாதிபதியும் 11ஆம் பாவாதிபதியும் நல்ல பலம் பெற்றிருந்தாலே நீங்கள் நிச்சயமாக பிரபல யோகத்தினை பெறுவீர்கள். இந்த கேத்துங்கிற கிரகம் கூட பிரபல யோகத்தை தரும். எப்படி தெரியுமா? ஒரு சன்னியாசியினுடைய வடிவிலே. நிறைய சன்னியாசிகள் பார்த்தா கூட ஒரு ஆன்மீகவாதிகள் கூட புகழ் பெற்றிருக்கிறார்கள் அல்லவா? நமக்கே ஒரு ஆன்மீகவாதின்னு சொன்னோடனே பட்டு நிறைய பேர் நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அவங்க ஜாதகத்தெல்லாம் பார்த்தோம்னா அவர்களுக்கும் அந்த 11ஆம் பாவம் என்பது வலிமையாக இருக்கும். ஆனால் கேது என்கின்ற கிரகம் அவர்களுக்கு பிரதானமாக வேலையை செய்யும். கேது என்கின்ற கிரகம் பிரதானமான இடத்தினை பிடித்திருப்பதால் அவர்கள் அந்த பிலாசபிக்கல் தாட் மூலமா, அந்த தத்துவார்த்த சிந்தனைகளின் மூலமாக அவர்கள் புகழ் பெற்று விளங்குகிறார்கள். ஆக எல்லா கிரகங்களுமே பிரபல யோகத்தினை நிச்சயமாக தரும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.